விருத்தாசலம் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் மாசி மகப் பெருவிழா பஞ்சமூர்த்திகள் திருத்தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. அது குறித்து நமது செய்தியாளர் பிரபுவிடம் கேட்போம். வணக்கம் பிரபு, சற்று விரிவாக கூறுங்கள்.
பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய ஒரு சிறப்பு வாய்ந்த திருக்கோயிலாக கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் உள்ள அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா ஐந்து கோபுரங்கள், ஐந்து கொடிமரங்கள், ஐந்து நந்திகள், ஐந்து வெளிச்சுற்று புறாக்கள் என்று எல்லாமே ஒவ்வொன்றும் ஐந்து ஐந்தாக அமையப்பட்ட பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய ஒரு சிறப்பு வாய்ந்த திருக்கோயிலாக இந்த விருத்தாசலத்தில் உள்ள அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. அதாவது ஒரு காசிக்கு நிகரான இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் மாசி மக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில இவ்வருட மாசி மக பெருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஒவ்வொரு நாளும் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா நடைபெற்று வந்த நிலையில இன்று பார்த்தீங்கன்னா வந்து திருக்கோயிலுடைய மாசி மக திருவிழாவின் முக்கிய அம்சமாக திருத்தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட அந்த திருத்தேரில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு விநாயகர், அருள்மிகு முருகர், அருள்மிகு விருத்தாம்பிகை, அருள்மிகு இளையநாயகி, அருள்மிகு சண்டீஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் வந்து சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு திருத்தேரை வந்து மேலதாளத்துடன் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க திருத்தேரை வந்து பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். ஒவ்வொரு தேரும், அதாவது ஒவ்வொரு தேரும் நான்கு ரத வீதிகளை சுற்றி வந்து சன்னதி வீதிகள் நடைபெற்று வருகிறது இந்த திருத்தேர். இந்த திருத்தேர் விழாவில் திரளான, அதாவது விருத்தாசலம் சுற்றுவட்டார பகுதி மட்டும் இல்லாமல் அதாவது ப பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் வருகை புரிந்து திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
கூடுதல் தகவலுக்கு நன்றி பிரபு. விருத்தாசலம் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் மாசி மகப் பெருவிழா திருத்தேரோட்டம் ஐந்து திருத்தேர்களை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து கோவிலை சுற்றி வலம் வந்து பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா முழக்கமிட்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.